ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஒம்போதாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். நீரழல்வானாய் நெடுநிலம் காலாய் நின்ற நின் நீர்மையை நினைந்தோ சீர்கெழு கோதை என் அலது இலள் என்ன அன்னதோர் தேற்றன்மை தானோ? பார்கெழு பொவ்வத்து ஆரமுது அனைய பாவையை பாவம் செய்தேனுக்கு ஆரழல் ஓம்பும் அந்தணன் தோட்டமாக நின் மனத்து வைத்தாயே. நீரழல் வானாய் நெடுநிலம் காலாய் நின்ற நின் நீர்மையை நினைந்தோ சீர்கெழு கோதை என் அலது இலள் என்ற அன்னதோர் தோற்றன் தேற்றன்மைதானோ? பார்கெழு பொவ்வத்து ஆரமுது அனைய பாவையை பாவம் செய்தேனுக்கு ஆரழல் போம்பும் அந்தணன் தோட்டமாக நின் மனத்து வைத்தாயே. பாவியே பாவம் செய்தேனுக்கு பாவியேனான என்னுடைய பார்கெழு பவ்வத்து ஆரமுது அணைய பாவையை என்னுடைய பார்கெழு பவ்வத்து இந்த உலகத்தை சுற்றி இருக்கிற பவ்வம்னா சமுத்திரம் கடல். பாரழு பவ்வத்து இந்த உடலை கடலை சுற்றி உடலை சாரி இந்த பூமியை சுற்றி இருக்கிற கடலிலிருந்து கடைந்தெடுத்த அமிர்தம் ஆரமுது ரொம்ப இனிமையான அமுதம் போன்ற என்னுடைய பெண்ணவள். புரிஞ்சுங்களா? பாரெழு பொவ்வத்து ஆரமுது அணைய பாவையை பாவம் செய்தேனுக்கு பாவியனான என்னுடைய பெண் அவள் எப்படிப்பட்டவள்? இந்த உலகை சுற்றி இருக்கிற கடலை கடைந்து எடுத்த அமுது போன்று இனிமையானவள். அவளை நீ எப்படி நினச்சிட்டு இருக்கீர்? ஆரழல் ஓம்பும் அந்தணன் தோட்டமாக நின் மனத்து வைத்தாயே. ஆரழல் ஓம்பும் அக்னிஹோத்திரம் பண்ணுறார் ஒரு அந்தணர். அவர் வீட்டை சுற்றி ஒரு தோட்டம் இருக்குது. அவர் அக்னிஹோத்திரம் பண்ணிகிட்டே இருப்பார். ஒரு நாளைக்கு மூணு தரம் பண்ணுவார் குறைஞ்சது. அந்த தோட்டத்தில் இருக்கிற செடியெல்லாம் காலியாகிட்டே தான் இருக்கும். மரத்தெல்லாம் வெட்டிகிட்டே இருப்பார் அவர். அந்த தோட்டம் அழிஞ்சுட்டே இருக்கும். அதான் அர்த்தம். ஆது அக்னிஹோத்திரம் செய்யும் அந்த அந்தணருடைய தோ தோட்டம் இருக்கே அது எப்போ வேணால் அழிஞ்சு போயிடும். அது மாதிரி நினச்சிட்டு இருக்கேன் என்னுடைய பெண்ணை. எப்படி பெண்ணை? ஆரமுது அணைய என்னுடைய பெண்ணை இந்த மாதிரி ஆழ ஆறழல் ஓம்பும் அந்தணன் தோட்டமாக நின் மனத்து வைத்தாயே. மனசில் எப்படி வச்சுட்டு இருக்கேன் புரியுறதா உங்களுக்கு? ஆறழல் ஓம்பும் அந்தணன் தோட்டம் எப்பொழுதும் அழிய அழிந்து கொண்டே இருக்கும், குறைஞ்சிட்டே வரும். அப்படிப்பட்ட தோட்டம் இது. எதனால் அப்படி நினைக்கிறீர்? நீரழல் வானாய் நெடுநிலம் கானாய் நின்ற நின் நீர்மையை நினைந்தோ. நீரோ நீர்னா புரியுறது தண்ணி, அழல்னா நெருப்பு, வானாய்னா ஆகாசம், நெடுநிலம் பூமி, காலாய்னா காற்று. இந்த பஞ்சபூதங்களாகவும் நிற்கிற உம்முடைய உயர்ந்த தன்மையை நினச்சிட்டு என்னோட பொண்ணை இது மாதிரி ஆறழல் ஓம்பும் அந்தணன் தோட்டமாக நினைத்து கொண்டிருக்கிறீர். அதுக்கு மேலே சீர்கெழு கோதை என்னல என் அலது இழல் என்ன அன்னதோர் தேற்றன்மைதானோ. சீர்கெழு கோதை அப்படின்னா ஒன்றில் அழகாக படி படிய வாரப்பட்ட அழகாக இருக்கிற கூந்தலை உடைய என் கூந்தலை உடைய இந்த பெண் என் அலது இழல், நான் இல்லைன்னா அந்த பொண்ணு இல்லை, நம்மள தவிர வேறு கதி இல்லை இந்த பொண்ணு, நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அந்த பொண்ணு. என் அலது இழல் என்ன அன்னதோர் தேற்றன்மைதானோ. அப்படி ஒரு தைரியம் சுவாமி நமக்கு. அது ஒரு நீர் ஒரு வேறு ஒருத்தி பண்ண ஒன்றும் பண்ண முடியாது அந்த தைரியம். அதனால் என்ன வேணால் பண்ணலாம் இந்த பொண்ணை. என்னலது இழல் என்ன அன்னதோர் தேற்றன்மைதானோ. இந்த காரணத்தினால்தான் நீர் என்னுடைய ஆரமுது அணை என்னுடைய பெண்ணை ஆரழல் ஓம்பும் அந்தணன் தோட்டமாக நின்மனத்து வைத்தாயே. புரியுறதுன்னு நினைக்கிறேன். இதில் இது வந்து பழமொழி பார்த்து ஆரழல் ஓம்பும் அந்தணன் தோட்டம். பதினொரு படிக்கலாமா? நீரழல் வானாய் நெடுநிலம் காலாய் நின்ற நின் நீர்மையை நினைந்தோ சீர்கெழு கோதை என் அலது இழல் என்ன அன்னதோர் தேற்றன்மை தானோ. பார்கெழு பௌவத்து ஆரமுது அனைய பாவியை பாவம் செய்தேனுக்கு ஆரழல் ஓம்பும் அந்தணன் தோட்டமாக நின்மனத்து வைத்தாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய.